சிவாய. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் தரும் கிரகங்கள் என்று உள்ளன. ராசி அமைப்பை பொறுத்து, அந்த கிரகங்கள் இருக்கும் இடத்தை பொறுத்து நற்பலன்கள் அதிகமாகவும் இருக்கும், யோகமும் இருக்கும். இப்பொழுது நாம் சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த கிரகங்கள் யோகம் தருபவை என்று பார்ப்போம். சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யோகக்காரகர். அந்த ராசி அதிபதி சூரியன். யோக பலன்களை அளிப்பவர் சூரியன். குரு ஆகியோருடைய தொடர்பு செவ்வாய்க்கு இருக்கும் பட்சத்தில் சுபபலன்கள் நிறைய கிடைக்கும். பணம் நன்றாகச் சேரும். மங்களமான காரியங்கள் வீட்டில் நிறைய நடக்கும். வீடு வாசல் வாங்கலாம். சுபகாரியங்கள் நடக்கும். ராஜயோகம் உண்டாகும். கல்யாணங்கள் நடைபெறும். சிம்மம் சூரியனின் வீடு. அதனால் சூரியன், செவ்வாய், குரு ஆகியோர் ராஜகிரகங்கள். எனவே உயர் அதிகார பதவியில் இவர்களுக்கு இயற்கையாகவே அமையும். பலரையும் வேலை வாங்கும் தகுதி இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு புதன், சுக்கிரன், சனி ஆகியோர் துன்பத்தையும் சங்கடங்களையும் தரக்கூடும் என்பதால் குறிப்பிட்ட தசை, புத்தி, அந்தரங்க காலங்களில் விழிப்புடன் இருக்க வேண்டும். புதனுக்கு இவர்கள் பரிகாரம் செய்வது ஒன்றுமில்லை. பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை தோறும் சென்று துளசியை கொடுத்து அர்ச்சித்து வழிபட்டு வந்தால் போதும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் கோயிலுக்கு சென்று சிவப்பு நிற பூக்களை, செவ்வரளி பூக்களை அம்பாளுக்கு சாத்தி வழிபட்டு வரலாம். சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள் எண்ணெய் திரி போட்டு அந்த எள்ளெண்ணெயை ஏற்றலாம். எள்ளு சாதம் தானம் செய்யலாம். சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்யலாம். இவையெல்லாம் அதற்குரிய பரிகாரங்கள். இதையெல்லாம் செய்து வந்தால் அந்தந்த காலங்களில் அதற்குரிய நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.